Hi friends, welcome to Chithus Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி boti curry. அது எப்படி க்ளீன் பண்ணணுன்றது இந்த வீடியோ முடிஞ்சதும் லாஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. அடுத்து மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் சொல்லிடுறேன். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. நல்லா தாராளமாகவே எடுத்துக்கலாம். ஒரு இருபது பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க.
தேங்காய்
இது தாளிக்கிறதுக்காக ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ண போட்டியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி மசாலாவுக்கு தேவையான எல்லாத்தையும் வதக்கி எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். ரெண்டு துண்டு பட்டை, மிளகு, ஜீரகம், சோம்பு, கூடவே பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு லைட்டாக வதங்கினதும் எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் தேங்காவையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற போட்டியை அதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள். நார்மலாக வீட்டில் இருக்க மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு. வேக வைக்கும்போதே நான் கொஞ்சம் உப்பு போட்டதுனால இப்போ கம்மியாக போட்டிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா தாராளமாக தண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க மசாலாவை அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இப்போது கொதிக்கிற போட்டி கூட ஆட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நிறைய தண்ணி ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு விசில் வரைக்கும் நல்லா வேக விடணும்.
இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. கடைசியாக இறக்கும்போது புதினா கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுங்க. இந்த போட்டி கறி வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அதுக்கு முதல்ல போட்டியை வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வாங்கிட்டு வந்த போட்டி கறியை சுடு தண்ணியில் டிப் பண்ணி எடுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி தோலை வயிட்டி எடுத்துக்கோங்க. ஒரு குச்சி எடுத்து இந்த மாதிரி குடலுக்குள்ளே நல்லா சொருகிட்டு திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பிட்டு உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்குள்ளே க்ளீன் பண்ணி வச்சதெல்லாம் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்துடுங்க. இல்லைன்னா கட் பண்ணது கஷ்டமாக இருக்கும். சுடு தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் கட் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் கடையிலே க்ளீன் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வரலாம். அங்கே சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்க. அதனால தான் நாங்கள் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணோம்.